Bigg Boss லைவ்ல இன்னும் இவங்க திருந்தல. நேத்து அடிச்ச அடிக்கு இன்னியாவது திருந்திருப்பாங்கன்னு பார்த்தா இன்னும் திருந்தாம செருப்ப கழுவவா அப்படின்ற மாதிரி நெக்கலா திரும்ப சாண்ட்ரா பேசுவதெல்லாம் கேட்கும்போது வீக்கெண்ட்ல ஏதாவது கார்டு கொடுத்துருக்கலாம் சேதுபதி சார், நல்லா காப்பாத்துனீங்கல்ல, அதான் இன்னும் வேணும், இதுக்கு மேல உங்களுக்கு வேணும் தான் அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைக்குது. இன்னொரு பக்கம் சுகர் சண்டை, நேற்று நைட்டே திவ்யா நாளைக்கு காலைல வியானாவை செஞ்சிருவோமா, ட்ரிகர் பண்ணி விட்டு வேலையை பார்ப்போமா அப்படின்ற மாதிரி சொல்லி காலையிலேயே ட்ரிகர் பண்ணி சில பல பிரச்சனைகளை வேலை பார்த்து விட்டாங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எஃப்ஜே மற்றும் விக்ரம் விக்ரம் பேசும்போது ஸோ என்னமா நடிக்கிறாங்கடா அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பிரஜன் அண்ட் சாண்ட்ராவை இதுக்கப்புறம் டீல் பண்ற விதமே வேற மாதிரி அப்படின்ற டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோமா? வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். ஐயா தயவு செய்து அந்த லைக்கை மட்டும் போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். என்ன நடக்குதுன்னா, காலைல ஒரு ஸ்கிட்டு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, அதில் வந்து சுபிக்ஷா, விக்ரம் இன்னும் பல பேர் உட்காந்து அதை ஸ்கிட்டு பிளான் பண்ணி அவருக்கு தோன்றதே ஏதோ பண்றாருங்க, ஏதோ ஒன்று பண்ணுன்ற பேர்ல பண்றாரு. இதை வந்து இவர் பிரஜன் பார்த்து அவங்க சாண்ட்ரா கிட்ட போட்டப்ப வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, ஆமா காலைல ஏதோ டிராமா பண்ணாங்களாமே, என்ன தத்த அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஏதோ பண்ணாங்க, வேணா நான் கூட தான் காலைல செருப்பை கழுவ போனேன், செருப்பை இது பண்ண போனேன்ற மாதிரி பேசுறாங்க. எவ்வளோ ஒஸ்ட். அவன் டிராமா பண்றான், என்ன வேணாலும் பண்றான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவருடைய என்டர்டைன்மெண்ட், அவர் ஏதோ பண்ணிட்டு போறாரு, உங்களுக்கு என்ன வலிக்குது, என்ன இதுவாகுதுன்னு நான் கேட்கறேன். உங்களுக்கு ஏதாவது பண்ணாரா? அவர் பாட்டுன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, இதுல என்ன? ஸோ அவர் பண்றதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்களாம் வந்து செருப்பை கழுவா இது கழுவான்ற மாதிரி நேற்று இதுக்கு தானே போட்டு அடிச்சாங்க, திட்டினாங்க. வீக்கெண்ட்ல அவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்களே, திரும்பவும் திருந்தாம வந்து பேசுறதெல்லாம் ஒரு கார்டை கொடுத்து இருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். சேதுபதி சார், நீங்க கார்டை கொடுக்காம விட்டதுக்கு அப்புறம் தான் திரும்ப திரும்ப செருப்பை கழுவா இதை கழுவா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வெரி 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 ஒஸ்ட் பிஹேவியருங்க. It is not acceptable. So Sandra மற்றும் பிரஜன் இன்னும் அடி வாங்கி திருந்த மாட்டாங்க, மேலும் மேலும் போயிட்டு தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களோட மேனரிசம், பிஹேவியரிசம் அப்படின்றத சொல்லிக்கலாம் போல. பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. அடுத்து சுகர் சண்டை, வியானா மற்றும் திவ்யாக்குள்ள என்ன பண்றாங்க, கால் நேற்று நைட்டே வந்து சுகர் இல்லை சுகர் இல்லைன்ற கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரை கேட்டு சுகர் எடுத்தாங்க, யாரை கேட்டு கேசரி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இது இருந்து காலையிலேயே சபரி கிட்ட கேட்கறாங்க திவ்யா. சபரி என்ன சொல்றா, ஃப்ரைடே எல்லா பொருட்களையும் யார் வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் ரிஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, ஃப்ரைடே லீவ் டேல் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லப்பா, டீ எடுக்கும்போது பால் எடுக்கும்போது அவ்வளோ பதினாறு பேர்கிட்ட கேட்கணும், சுகர் இருக்கணும், அது இருக்கணும்னு அவ்வளோ டைலாக்லாம் பேசுனீங்களப்பா, இப்போ அதே தானப்பா சுகர் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரைடே எந்த கணக்கும் வராதுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, திவ்யா வியானாவை கூப்பிட்டு கேசரி நீ தான் பண்ணியா அப்படின்னு கேட்டபோது எவ்வளோ சுகர், ஆமா நான் தான் பண்ணேன், எவ்வளோ பாக்கெட் இருந்த சுகர் இருந்தது அப்படின்னு கேட்டாங்க.
ஒரு பாக்கெட்டா எத்தனை பாக்கெட், ஒரு பாக்கெட்டு அதுக்கப்புறம் அரை பாக்கெட் இருந்துச்சு. அதுக்கு பத் எத்தனை பாக்கெட் சுகர் இருந்துச்சுன்னா அந்த சுகருக்கான பதில வியானா கொடுத்துருக்கலாம். ஒரு பாக்கெட் ஒன் அப்புறம் அரை பாக்கெட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஃப்ரைடே என்ன வேணாலும் செய்யலாம், புரியும்ல, ஃப்ரைடே கேஷ் எல்லாம் செய்யலாம், நான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வியானா அப்படி சொல்ல உடனே அதுல திவ்யா வந்து வியானாவை அட்டாக் பண்ணு தான் பண்றாங்க. அதை அவங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்றாங்க. நேற்று நைட்டே சொல்லிட்டு தான் அதை பண்றாங்க. பண்ணிட்டும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா வியானா அதுக்கு பதில் கொடுக்காம இவங்க ட்ரிகர் ஆகிட்டாங்க. நான் வேணும் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. அம்மா நான் உங்ககிட்ட சுகர் எத்தனை பாக்கெட் தான் கேட்டேன், இப்போ எதுக்கு நீ டென்ஷன் வர, பொறுமையா பேசு வியானா, பொறுமையா பேசு. இதுல ஆல்ரெடி இவங்க பொறுமையா பேசினாவே கத்தி பேசுற மாதிரி தான் இவங்களுக்கு ஃபீல் ஆகும். யாருக்கு? திவ்யாவுக்கு. உடனே பெருமையா பேசு. ஏங்க என்ன பேச விடுங்க, பேச விடாம என்னங்க பண்றீங்க? நான் உங்ககிட்ட பேச தான் விடுறேன், நான் பேசுறதே நீ கேட்க மாட்டேங்கிறே, அப்புறம் என்ன சுகர் எத்தனை பாக்கெட் இருந்ததுன்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், அதை தான் நான் கேட்கறேன். நான் குக்கிங் டீம் கிட்ட கேட்டிருந்தேன், நீ தான் யூஸ் பண்ணேன்னு தெரியும், எத்தனை பாக்கெட் தான் கேட்டேன். நான் குக்கிங் டீம் கிட்ட தான் அட்ரஸ் பண்ணிருக்கேன், இதெல்லாம் பேசிட்டு இருக்கேன். ஸோ குக்கிங் டீம் கிட்ட தெரிஞ்சு எடுத்தீங்களா தெரியாம எடுத்தீங்களா டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். நான் கேப்டன் கிட்ட சொல்லிட்டு எடுத்தேன். ஓகே கேப்டன் கிட்ட சொல்லிட்டு எடுத்தீங்களா, ஓகே ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டு போயாச்சு. வியானா ஒரு பக்கம் போக இவங்க ஒரு பக்கம் கத்திட்டு போயாச்சு. உள்ள போய் பார்த்தா இன்னொரு விஷயத்தை போட்டு வியானா உடைக்கிறாங்க. டூ டேஸுக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு ஃபேஸ் ஸ்க்ரப் ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏதோ இவங்க காமிச்சிருக்காங்க போல, சாண்ட்ரா வியானா கிட்ட பார்த்துருக்காங்க போல. வியானா கிட்ட அந்த ஸ்க்ரப் இல்லை போல. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு போய் பார்த்தா அந்த ஸ்க்ரப்பு காணுமா. ஸோ இந்த ஸ்க்ரப்பை திருடினவ வியானா தான் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிற மாதிரி சொல்றாங்க. வியானா எப்பா நான் எடுக்கவே இல்லை, நான் நேற்று நைட்டே அரோராவோட ஸ்க்ரப்பு தான் எடுத்து யூஸ் பண்றேன், இதெல்லாம் பண்றேன், இப்போ நான் எடுத்த மாதிரி என்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க, ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் எடுக்கவே இல்லை அப்படின்றத சொல்லிட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. இதை வந்து விக்ரம் கிட்ட சொன்னா இந்த மாதிரி தப்பு தப்பா பண்றது வேலை. உடனே எஃப்ஜே வேற ரியாக்ஷன். இவங்களை பொறுத்தவரையும் கேவலமா ப்ரொஜெக்ட் பண்றதுன்னு இவங்களோட கேமு, வந்ததுல இருந்து அதானே பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வியானா அது எடுக்கலையா, வியானா எடுக்காம அது நான் பார்த்தேன் ரெண்டு நாளுக்கு முன்னாடி, அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே, இப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என்ன கதையா இருக்குதுன்ற மாதிரி வியானா பேசுறாங்க. ஸோ இவங்களுடைய கேம் பிளே பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷு காணோம், சுகர் இது காணோம், என்னங்க இது ஒரே திருட்டுத்தனமா இருக்குது வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது. சாண்ட்ரா பிரச்சனை என்னதான் பண்றீங்கன்னு தெரியல. அந்த ஸ்க்ரப்பை வியானா திருடலன்றாங்க, அப்ப அந்த ஸ்க்ரப் எங்க போச்சு அப்படின்ற கேள்வி இருக்கு. அடுத்து இவர் வேற எஃப்ஜே வேற, இவங்களுக்கு கேவலமான ப்ரொஜெக்ஷன் கேம் தான் விளையாடுவாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து அவங்களை வச்சு செய்ய போறேன்ற மாதிரி ஓப்பனாவே சொல்லிடுறாரு. சாண்ட்ரா பிரஜன் வந்து இண்டிவிஜுவல் கேமர் தானே. அதுக்கப்புறம் சாண்ட்ரா இருக்கு, சாண்ட்ரா போகும்போது பிரஜனை பத்தி ஏதாவது பேசணும், பிரஜன் போகும்போது சாண்ட்ரா பத்தி எதனா பேசணும். அப்படி பேசினாங்கன்னா, அப்படி நம்மளை வந்து கேட்டாங்கன்னா நான் கோ கண்டஸ்டன்ஸை பத்தி பேசுறேன், நீ ஏன் வந்து கேட்குற, அவங்கள வந்து கேட்க சொல்லுன்னு சொல்லிடலாம், அப்பளே அவங்களோட எக்ஸ்போஸ் பண்ணி இப்படியே உடச்சி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஓகேவா எஃப்ஜே? ஆமாமா கரெக்ட், டுவெல் ஹவர்ஸ் அவங்கள வெறுப்பேத்துனாங்களே பார்த்து பண்ணிடுவோம், இதுக்கப்புறம் இப்படிதான் பண்ணணும், ஸோ இதுக்கப்புறம் இப்படி பண்ணாதான் இது பண்ணணும். உடனே வியானா ஏதோ ஒன்று சொல்ல, அப்படி ஏதாவது பிஹேவ் பண்ணாங்கன்னா அவ்வளோதான் பாத்து, அப்படி நடக்கணும்னு நடந்துங்க, அதான் கை வைக்கிறது இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டாரா நடக்கணும்னு வேண்டிக்கோ வியானா, அப்பெல்லாம் அதுதான் உனக்கு இதுவாகும், ஸோ அதெல்லாம் வந்துச்சுன்னா உனக்கு பெனிஃபிட் தான், ஃப்ரீயா விடுன்ற மாதிரி சொல்லிட்டு. அடுத்து உடனே எஃப்ஜே சொல்றான், வீக்கெண்ட்னா அழுது சீன் போட வேண்டியது, மறுநாள் காலைல திரும்ப ஸ்டார்ட் ஆக பண்ண வேண்டியது, எப்பா எப்பா என்னடா அப்பா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லடா சின்சியர் உழைப்பு போறாங்க, நீ ஏன்னா இப்படிலாம் பேசுற எஃப்ஜே அப்படின்னு விக்ரம் போட, ஏமாற்றம் ஒரு பக்கம் ஏமாத்துறது, அதுக்கப்புறம் அழுகிறது, நல்லா பண்றாங்க.
அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கமும் நேத்து அவங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போதே போகட்டும்னு விட்டுருக்கணும். அந்த காரு போச்சு இல்ல பிரஜனோட, அப்பயே போகட்டும்னு விட்டுருக்கணும், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், இந்த சபரி பையன் தான் அப்படின்னும் போது உடனே ஆமா காரோட சேர்ந்து அவங்களும் எலிமினேட் ஆயிருப்பாங்க, எலிமினேஷன் கேம் தானே, அதுவும் எலிமினேஷன்ல கணக்கு வந்திருக்கும் தான்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரம் பேச, இந்த சபரி பையனுக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் நல்ல நல்லவனா இருக்கணும், நல்ல வேஷத்துல இருக்கணும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்கான். குட் புக்ஸ்ல இருந்து என்னடா ட்ரை பண்ண போறான்னு எனக்கு தெரியல. இதுல குறிப்பா நல்ல இனிமையான நல்லவன்ற ஒரு இமேஜ் இருக்குது, ட்ரை பண்ணிட்டே இருக்கான்டா. அவனை போட்டு என்னென்னலாம் ஃப்ரேம் பண்ணாங்க பிரஷ் மேட்டர்ல, அப்புறம் த்ரெட்டன் பண்றான், அடிக்கிறான், கிடிக்கிறான், இவ்வளோ பிளேன் பண்ணாங்களடா, அப்பயும் போய் இவன் கேர் பண்றான் பாரு, இவனை என்னத்தடா சொல்றதுன்ற மாதிரி பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பிவி வெளியே போயிட்டு நிறைய திட்டு வாங்கி இதெல்லாம் அவங்களுக்கு பழக்கப்பட்டிருக்கும் போல இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே எஃப்ஜே பேசிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடக்குதா, வியானா வெளியே போயிட்டு திரும்ப அந்த இது எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஒரு பக்கம் அமித்தும் கேட்டிருக்காரு, இப்படிலாம் பண்றாங்க இதெல்லாம் பண்றாங்க, நான் எடுக்கவே இல்லை, எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, எடுக்காமே இப்படிலாம் சொல்றாங்க, இந்த சுகர் மேட்டரும் அவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கேமரா முன்னாடி போய் இதுல நடுவுல சுபிக்ஷா என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து அவசியம் வேற தேவை வேற, அவசியம்ன்றது காலைல சுகர் தேவை, தேவைன்றது வேற, அதை புரிஞ்சுக்க டிஃப்ரென்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போனோன்னு அங்கேயே காண்டாயிட்டு வியானாவோட ஒப்பாரிகள் ஆரம்பிச்சிச்சு. அழாத control Viyana, control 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 அப்படி இப்படிதான் ஆக்ஷனு, இப்படிதான் பண்றாங்க, கண்ட்ரோல் வியானா கண்ட்ரோல்டு. அதுக்கப்புறம் வந்து இனிமேட்டு எவனா இருந்தாலும் நான் கேசரி செய்வேன், செய்யாமலாம் விட மாட்டேன், சாட்டர்டே நான் செஞ்சுதான் அவன் எவன் தடுக்கிறான்னு நான் பாக்குறேன்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த வேற வியானா பேசிட்டு உள்ள போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, டைனிங் டேபிள்ல அடுத்த வாட்டி கேப்டனாவது பார்த்து ஒரு நல்ல குக்கிங் டீமா போடுங்கப்பா, ஒழுங்கா போடுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவ. ஆமாப்பா என்னதான் உடனே திவ்யா என்னதான் குக்கிங் டீம் போட்டாலும் யாரு குக்கிங் டீமை கேட்டு எடுக்கிற மாதிரி அட்ரஸ் பண்ணிருங்கப்பா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ வியானா வெர்சஸ் சாண்ட்ரா பிர சாண்ட்ரா திவ்யா அண்ட் பிரஜன், இன்னொரு பக்கம் விக்ரம் வெர்சஸ் இந்த மூணு பேரு. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, நல்லா இருக்கு. காலையிலேயே சுகர் பிரச்சனை, மேக்கப் பொருள் பிரச்சனை, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு போயிட்டு இருக்கு. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.